எல்லாருக்கும் நமஸ்காரம். அம்பாளோட பரிபூர்ண அனுகிரகத்தினால இன்னைக்கு சௌந்தர்ய லஹரியோட 17வது slokam பார்க்க போறோம். அதாவது வாக் தேவிகள் சூழ அம்பாள் எப்படி கொலு இருக்கா அப்படின்னு பார்க்க போறோம். நம்ம முன்னாடி பார்த்த ரெண்டு ஸ்லோகத்தை போலவே இதுவும் வந்து சாரஸ்வத பிரயோகத்திற்கான ஸ்லோகம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுவும் சாரஸ்வத பிரயோகத்திற்கான ஸ்லோகம் தான். அதாவது அக்ஷரஸ்வரூபமாகவே வந்து தேவி இருக்கா அப்படின்னு நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்லோகத்திலையும் இதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்லோகத்துல பார்த்தோம். என்ன அக்ஷரஸ்வரூபம்னா, அகாரம்ல இருந்து ஆரம்பிச்சு லகாரம் வரையிலும் இருக்கக்கூடிய 50 எழுத்துக்கள், அதை தான் நம்ம வந்து என்ன பண்றோம்னா மாத்ருகா வர்ணங்கள் அப்படின்னு பீஜாட்சரங்கள் அப்படின்னு சொல்றோம். இதை வந்து என்ன பண்றான்னா 8 பிரிவுகளாக பிரிக்கிறா. அப்படி பிரிச்சதுக்கு அப்புறம் பிரிக்கப்பட்டு அதுவே வந்து தேவியோட அக்ஷரஸ்வரூபமாக ஆகிறது அப்படிங்கிறா. அதாவது ஆவர்க்கம், காவர்க்கம், சாவர்க்கம், டாவர்க்கம், தாவர்க்கம், பாவர்க்கம், யாவர்க்கம், சாவர்க்கம் அப்படின்னு சமஸ்கிருத வார்த்தை எழுத்துக்களை வந்து 8 பாகங்களா பிரிச்சுக்கிறா. அகாரம்ல இருந்து 16 எழுத்துக்களை வந்து ஸ்வரம் அப்படின்னு சொல்றோம். அதாவது ஆலிருந்து அஹா வரைக்கும் அதை அந்த 16 எழுத்துக்களை ஸ்வரம்னு சொல்றோம். அப்புறம் க க க க ந அதை வந்து அந்த 5 எழுத்துக்களையும் காவர்க்கம்னு சொல்றோம். அப்புறம் ச ச ஜ ஜ ந அதை வந்து அந்த அஞ்சத்தையும் வந்து மூன்றாவது வர்க்கம்னு சொல்றோம். அப்புறம் ட ட ட ட ந இதை வந்து நாலாவது பாகமா சொல்றோம். அப்புறமா த த த த ந இதை வந்து அஞ்சாவது பாகமா சொல்றோம். அப்புறம் ப ஃப ப ப ம இது அஞ்சும் ஆறாவது பாகமா சொல்றோம். அப்புறமா யா ர ல வ இதை ஏழாவது பாகமா சொல்றோம். அப்புறம் ஷ ஷ ச ஹ ல இந்த அஞ்சும் வந்து எட்டாவது பாகமாக பிரிக்கப்படுறது. இப்படி 8 வர்க்கங்களா அடங்கின அந்த மாத்ருகா அக்ஷரங்கள் தேவியோட ஸ்வரூபமாக ஆகிறது அப்படின்னு சொல்றா. இதுலதான் ஒரு வார்த்தை சொல்றா, பகவதி மாத்ருகா திரிபுர சுந்தரி அப்படிங்கிறா. அதாவது அந்த திவ்ய நாமங்கள் வந்து அம்பாளுக்கு சித்திக்கிறதாம், ரொம்ப உயர்ந்த திருநாமம் அது அப்படின்னு சொல்லி சொல்றா. அந்த 8 அக்ஷரமுமே 8 வாக்தேவிகளா இருக்கா. வஷினி, காமேஸ்வரி, மோதினி, விமலா, அருணா, ஜெயினி, சர்வேஸ்வரி, கௌலினி இவ எல்லாரும் சேர்ந்து புவனேஸ்வரிய வந்து உபாசனை பண்றாளாம். இந்த 8 பேரும் தான் வசின்யாதி தேவதைகள் அப்படின்னு சொல்றோம். இவாதான் லலிதா சகஸ்ரநாமத்தை அம்பாளோட ஆக்ஞைப்படி பாடுறா. ஸோ ஸ்ரீசக்கரத்துல வந்து நம்ம 7th ஆவரணம் அதை எடுத்துட்டோம் அப்படின்னாக்க 8 கோணங்களாக இவாதான் இருக்கா. அப்படிப்பட்ட அம்பால யாரு வந்து மனப்பூர்வமா தியானம் பண்றாளோ, வாக்தேவிகள் சூழ இருக்கக்கூடிய அம்பால யாரு ஒருத்தர் தியானம் பண்றாளோ அவளுக்கு நல்ல வந்து கவிதை எழுதக்கூடிய திறமை கிடைக்கிறது.
நவரசங்களையும் உபயோகப்படுத்தக்கூடிய சொற்களை உருவாக்குறதுல ரொம்ப வல்லவர்களாகவும் இவ ஆவா அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சோ இப்படி வாக்தேவதைகளோட இருக்கக்கூடிய ஒன்ன ஆராதிக்கிற அந்த அவனுக்கு கவிதை எழுதக்கூடிய ஆற்றல் கிடைக்கிறது. அவனோட காவியம் வந்து ரொம்ப பெருமையுடையதாக இருக்கு அப்படின்னு சொல்றா. அம்பாலோட அனுகிரகத்தினால வாக்கு சாதுரியமும் கிடைக்கிறது. அம்பாலோட முகம் வந்து எப்படி இருக்கு, ரொம்ப அழகா வாசனை மிகுந்ததா இருக்கே, அந்த மாதிரி வாக்தேவியோட முகம் மாதிரி இவனுக்கு கவிதை படைக்கக்கூடிய திறமையும் வருது அப்படின்னு சொல்லி சொல்றா. கல்வியில மேன்மை கிடைக்கணும் அப்படின்றவா இந்த ஸ்லோகத்தை வந்து பாராயணம் பண்றது ரொம்ப நல்லது. இதுக்கு ஏத்தா மாதிரி இருக்கக்கூடிய லலிதா சகஸ்ரநாமாக்கள் வைகரி ரூபா, அதாவது வார்த்தைகளாக இருக்கக்கூடியவள், வாகதீஸ்வரி வார்த்தைகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவள், அதுக்கப்புறம் பிரசவித்ரி எல்லா வஸ்துக்களையும் பிரசவிக்கக்கூடியவள் படைக்கக்கூடியவள், காவ்யாலாப வினோதினி காவியங்கள்ல வர்ணிக்கப்படுறத விரும்பக்கூடியவள் அப்படின்றது. அதுக்கப்புறம் இதை வந்து சகல கலைகள்லையும் வல்லமை கிடைக்கணும் அப்படின்றவ இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணலாம். இதுக்கு நிவேதனம் தேன், பால், சர்க்கரை, கரும்பு. சவித்ரீபிர்வாசாம் சசிமணிஷிலாபங்கருச்சிபிः வசின்யாத்யாபித்வாம் சஹ ஜனனி சஞ்சிந்தயதி யः சகர்த்தா காவ்யானாம் பவதி மகதாம் பங்கிருச்சிபிः வச்சோபிர்வாக்தேவி வதனகமலாமோதமதுரைः. சவித்ரீபிர்வாசாம் சசிமணிஷிலாபங்கருச்சிபிः வசின்யாத்யாபித்வாம் சஹ ஜனனி சஞ்சிந்தயதி யः சகர்த்தா காவ்யானாம் பவதி மகதாம் பங்கிருச்சிபிः வச்சோபிர்வாக்தேவி வதனகமலாமோதமதுரைः.